Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாமே முடிச்சுட்டு அங்கே நிம்மதியாக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க மீனா. ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறமா தான் மீனாக்கு தெரிய வருது அவங்களுக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கு அப்படின்னு மேல் அதிகாரி மூலமாக மீனாவுக்கு தெரிய வந்ததால் மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே மீனா கூட வேலை பார்க்குற அந்த சித்ரா அக்கா மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பரவாயில்ல மீனா, எங்களுக்கு அப்புறம் வந்து நீ சேர்ந்தாலும் உன்னுடைய கடின உழைப்பால் இப்போ மேற்பதவியெல்லாம் கிடச்சிருக்கு. ஆமாம், ராஜி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்க உடனே மீனாவும் இப்போ தாங்க அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் டியூஷன் எடுக்க போகவே கூடாதுன்னு என் மாமனார் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால் என்னை மன்னிச்சிருங்கக்கா, உங்கள் பசங்களை மறுபடியும் வேறு டியூஷனுக்கு அனுப்பிடுங்க, ராஜியால் டியூஷன் எடுக்க இனி வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னதான் செந்தில் படித்து நம்மள மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் எங்கள் அப்பா என்னை நல்லா படிக்க வைக்க போய் தான் இப்போ நான் இந்த கவர்மெண்ட் வேலையில் இருக்கேன். இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அம்புட்டு சந்தோஷப்படுவார். ஆனாலும் இதை போய் அவர்கிட்ட சொல்ல முடியாத நிலமையில நான் இருக்கேன். நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு அங்கே எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னாலும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, மகளாகவும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுருக்காங்க மீனா. அப்பா அம்மா கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த உடனே மீனா செந்தில்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே செந்தில் இதை கேட்டு, நிஜமாவா மீனா, உனக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கா? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஆனால் நல்லாவே தெரியும், நீ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறல்ல, அதனால தான் உன்னுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் மீனா அப்படின்னு சொல்ல இங்கே மீனா உடனே இந்த விஷயத்த மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் சொல்லிருங்கங்க, சாயந்தரம் நான் வரும்போது ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் மீனா ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் தான் வாயாலேயே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு இங்கே ராஜிக்கு பிடிச்ச மாதிரி வெளியில் உள்ள பதார்த்தங்கள் பலகாரங்கள்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே இதை பார்த்த கோமதி, என்னாச்சு மீனா, இம்புட்டு சந்தோஷமாக வர, அது மட்டும் இல்லாமல் கையில் ஸ்வீட்ஸு காரம் பலகாரம்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரியே, அப்படி என்ன உனக்கு சம்பளத்தை கூட்டி தந்துட்டாங்களா, அதிகமான சம்பளம் ஏதாவது போட்டு தந்துட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதை விட பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன் அத்தை, எனக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க, சம்பளமும் அதிகமாக போகுது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்க போகிறாங்க, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த போஸ்டிங் போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோமதி சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லடி, நீ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடச்சிருக்கு, இப்போ நீ மேலே மேலே உயர்ந்துக்கிட்டே போறியே அப்படின்னு. இன்னொரு பக்கம் இங்கே அரசியாக இருக்கட்டும் இங்கே ராஜியாக இருக்கட்டும் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க மயில் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த மீனா என்னடானா நிறைய படிச்சிருக்கா, ஏற்கனவே கவர்மெண்ட் வேலையில் கை நிறைய சம்பாதிக்கிறா, இதுலேயும் அவங்களுக்கு பெரிய பதவியெல்லாம் கொடுத்து இன்னும் அதிகமாக சம்பாதிக்க போகிறாங்களா, அப்போ இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே மீனா வாங்கிட்டு வந்த ஸ்வீட்ஸை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியே இங்கே மயிலுக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் மயில், அதெல்லாம் வேண்டாம் மீனா, ஆனால் எனக்கு உனக்கு பதவி உயர்வு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். வெளியில் உள்ள பலகாரத்தெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், உனக்கே தெரியும்ல, அதனால் நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்லபடியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா என்னை மதிக்காமல் போயிடுவாங்களோ, இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற மதிப்பும் மரியாதையும் எனக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிற மயில் மீனா கொடுக்குற ஸ்வீட்ஸை கூட வாங்க மனசு இல்லாமல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மீனாவை அனுப்பிடுறாங்க. இந்த சந்தோஷமான விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே பழனி, கதிர், செந்தில், சரவணன் எல்லாருமே மீனாக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே இங்கே சரவணன் சொல்கிறாரு, ஆமாப்பா மீனா, இப்போ உனக்கு பதவி உயர்வெல்லாம் கிடச்சிருக்கு, என்ன எங்களுக்கெல்லாம் ட்ரீட் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே மீனாவும், உங்களுக்கு இல்லாமையா மாமா, பேசாமல் கதிர்கிட்ட சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி ஆர்டர் பண்ணிடட்டுமா அப்படின்னு கேட்க, என்ன வேணாலும் செய்ப்பா, இன்னைக்கு அம்மா சமைக்க போகிறதில்ல, ஏ மயிலு நீயும் எதுவும் சமைக்க வேண்டாம், தினமும் நாங்கள் வீட்டு சாப்பாடை தானே சாப்பிட்டுட்ருக்கோம், இன்றைக்கி ஒரு நாள் மீனா எங்களுக்காக சாப்பாடெல்லாம் வெளியில் ஆர்டர் பண்ணி கொடுக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே மயிலு, இந்த விஷயம் மட்டும் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான். ஏன் மீனா நீங்களே ஒரு முடிவெடுக்கிறீங்க, யாராவது ட்ரீட்டுன்னு கேட்டால் உடனே ஒத்துக்கிறீங்க, இதெல்லாம் பாண்டியன் மாமா கிட்ட கேட்கணும்னு உங்களுக்கு தோணவே தோணாதா? இப்படி நைட்டு வெளியில் வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நானே சமைச்சு தரேன், ஆனால் வெளியிலலாம் ஒன்றும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பழனி, அட என்னப்பா மயிலு நீ ஒரு நாள் வெளியில் சாப்பிட்டா உடம்பு ஏதாவது ஆயிருமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, தினமும் அக்கா இட்லி தோசை சப்பாத்தின்னு போட்டு தரதானே செய்யுது, ஒரு நாள் அக்காவுக்கு லீவு கிடச்ச மாதிரி இருக்கட்டுமே, நீயும் கொஞ்சம் அமைதியாக இருப்பா, தினைக்கும் வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்க, அதான் மீனா பிள்ளைக்கு பதவி உயர்வெல்லாம் கிடச்சிருக்கு, இப்போ சம்பளமும் அதிகமாக இருக்கே, நமக்குன்னு ஒரு நாள் ட்ரீட்டுக்காக இது பணம் செலவு பண்ணாதான் என்ன, அதனால் இன்றைக்கி மீனாவே ஆர்டர் பண்ணட்டும்பா, நல்லா ருசியாக நம்மளுக்கு தேவைப்பட்ட சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. இங்கே கோமதியும் வேறு வழியே இல்லாமல் தினமும் வீட்டில் சமைக்கிற நாம ஒரு நாள் வெளியில் வாங்கி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், யார் கேட்டால் என்ன, இந்த மயிலை சாப்பிட்டா சாப்பிட்றா, சாப்பிடலன்னா அவளே ஏதாவது வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். ஏ மீனா, நமக்காவது முதல்ல நீ ஆர்டர் பண்ணு, மயிலை பற்றிலாம் யோசிக்காத, என் வீட்டுக்காரருக்கும் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், நீ பேசாமல் பிரியாணி ஆர்டர் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்னென்ன வேணும், அவங்களுக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு கேட்டு கேட்டு ரொம்ப வகை வகையான சாப்பாடெல்லாம் ரொம்ப அழகாக ஆர்டர் பண்ணி வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சரவணன் சொல்கிறாரு, எல்லாரும் மாடிக்கு போயிடலாம், காத்தோட்டமாக நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது, எப்பயுமே அம்மா சமைச்சு தர அதே இட்லி அதே தோசை அதுக்கு வெறும் சட்னி, இதையே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குது மீனா, அங்கே மாடிக்கு போய் காத்தோட்டமாக சந்தோஷமாக பேசி நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, நம்ம மாடிக்கு போயிடலாமான்னு கேட்க இங்கே வாங்கின எல்லா ஃபுட் ஐட்டம்ஸையும் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இதை பார்க்கும்போது மயிலுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஆனால் மற்ற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மறுபடியும் மீனா போய் மயிலை கூப்பிடுறாங்க. அக்கா நீங்கள் மட்டும்தான்க்கா வெளியில் வாங்கினதை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்க, ஏன் இங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க போனீங்களே, அங்கே என்ன வீட்டில் உள்ள சாப்பாடையே சாப்பிட்டீங்க, ஹோட்டல் சாப்பாடு தானக்கா சாப்பிட்டீங்க? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா ஒன்றும் உடம்புக்கு ஆகாதுக்கா, நீங்கள் வாங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன், நீங்கள் வாங்கக்கா, நீங்கள் மட்டும் வராமல் நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு எவ்வளவோ மீனா மயிலை கூப்பிடுறாங்க. ஆனால் மயில் எப்படியாவது மீனாவை வசமாக இங்கே பாண்டியன்கிட்ட மாட்டி விடணும். அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்குன்னு இந்த மீனா ஓவராக ஆடிட்டுருக்காளா, இன்றைக்கி அந்த சந்தோஷத்துக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏதோ இவ மட்டும்தான் இப்படி சம்பாதிக்கிற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரையும் தான் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எப்படி சந்தோஷமாக அந்த ட்ரீட்டெல்லாம் கொடுக்குறாளா, அதுவும் விதவிதமான சாப்பாடெல்லாம் வேறு ஆர்டர் பண்ணியிருக்காள். இன்றைக்கி பாண்டியன் மாமா வரட்டும், இவ இம்புட்டு பணத்தை வீண் செலவு செய்கிறான்னு சொல்லி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் வெளியில் வாங்கி சாப்பிட்டதால உடம்புக்கும் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு மாமா கிட்ட நல்லா இந்த மீனாவை போட்டு கொடுத்து மாமாவை நல்லா ஏற்றி விட்டு இந்த மீனாவை திட்டு வாங்க வைக்கணும். சந்தோஷமாக இருக்கிற மீனா இன்றைக்கி எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு அழணும் அப்படின்னு நினச்ச மயில் இப்படி நம்ம நினைக்கும் போது நாமளும் போய் சாப்பிட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு நினச்சிட்டு, வேண்டாம் மீனா, எனக்கு தயிர் சாதமே போதும், அதுவும் வீட்டு சாதம் தான் நான் சாப்பிடுவேன், ஏதோ வெளியூருக்கு போனதால் வெளியில் சாப்பிட வேண்டியதாக போச்சு, அதுக்காக வீட்டில் சாப்பாடு இருக்கும்போது யாராவது ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்களா, ஏதோ நீங்கள் எனக்கு சந்தோஷமாக இருக்கீங்க, எல்லாரும் ட்ரீட் கேட்குறாங்க, பரவாயில்ல, நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எனக்கு அந்த சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வெளி பதார்த்தம் என் உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் தயிர் சாதமே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கிச்சனுக்கு போயிடுறாங்க மயில். இங்கே மாடியில் எல்லாரும் குடும்பமாக சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருக்கும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு மீனா பரிமாற, இங்கே கோமதி எம்புட்டு நாளாச்சு என் பசங்களோட ஒன்றா உட்காந்து நான் சாப்பிட்டு, எப்பயுமே அந்த டைனிங் டேபிளில் நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு வச்சுட்டு அந்த மிச்ச சாப்பாடை தனியாக உட்காந்து சாப்பிடுவேன், இல்லைன்னா என் கூட ராஜி இருப்பா அம்புட்டு தான். ஆனால் இன்றைக்கி மீனா உன்னால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டி, நீ இதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பதவியெல்லாம் வாங்கி எங்களுக்கு இப்படி அடிக்கடி ட்ரீட்டெல்லாம் வைக்கணும் சரியா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்ருக்க. கடையெல்லாம் அடைச்சிட்டு செந்திலெல்லாம் முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. பழனியும் அப்போவே வந்துட்டான். நான் தான் ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிட்டு இம்புட்டு லேட் ஆயிடுச்சு, வீட்டில் கோமதி எனக்காக காத்துட்ருப்பா, சீக்கிரமாக வீட்டுக்கு சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு பாண்டியன். வீட்டுக்கு வந்து பார்க்க வீட்டில் யாருமே இல்லை, மயில் மட்டும் இருக்காங்க. ஆமாப்பா மயில், உன் அத்தை எங்கே, மீனா ராஜின்னு இங்கே என் பசங்களாம் எங்கே அப்படின்னு கேட்க, அதை ஏன் மாமா கேட்குறீங்க, மீனாவுக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கான், சம்பளமும் அதிகமாகுதான், அதனால் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க மீனா.
அதை கொண்டாடுறதுக்காகவும் எல்லாரும் ட்ரீட்டுன்னு கேட்டதால் வெளியில் இன்னைக்கு சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி மாடியில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க மாமா. நான் இப்போ தான் தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு வரேன். வீட்டில் அம்புட்டு சாதமும் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்படி ட்ரீட்டுன்னு சொல்லி வெளியில் வாங்கி சாப்பிட்றாங்க. சாதம் வீணாயிடக்கூடாதுல்ல, அதான் நான் அந்த சாதத்தை தயிர் ஊற்றி சாப்பிட்டேன் மாமா. அதனால் நீங்களும் உங்களுக்காகவும் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க மாமா. என்னதான் இருந்தாலும் பணத்தை வீண் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வீட்டு சாப்பாடு தான் உடம்புக்கு நல்லதுன்னு மீனாக்கு எவ்வளவோ சொன்னேன். அதை புரிஞ்சிக்காம பணம்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் சம்பாதிக்காத பணமாக மேற்கொண்டு நான் நிறைய பணம் வேற இங்கே சம்பளம் வாங்க போகிறேன், அதனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்களும் அங்கே போய் சாப்பிட்றீங்களா, இல்லை உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வைக்கிட்டா மாமா அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. அதுக்குடனே பாண்டியன், என்னப்பா சொல்கிற, இங்கே மீனாவுக்கு பதவி உயர்வு கிடைச்சது என்னவோ நல்லது தான், ஆனாலும் இம்பிட்டு செலவு பண்ணி வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லையேப்பா. உனக்கு இருக்கிற பொறுப்பு இந்த வீட்டில் யாருக்குமே இருக்கிறதில்ல. அதுவும் மீனா வெளியில் போய் சம்பாதிக்கிறாள்ல, அந்த ஒரு திமிரில் தான் இப்படி வீண் செலவு பண்ணிகிட்ருக்கா. இந்த கோமதிக்குமா புரியல, இந்த கோமதியாவது சொல்லியிருக்கலாமே வெளியிலலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டான்னு. இது என்ன புது பழக்கம், வெளியில் உள்ள எதுவும் வேணும்னா கூட என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேனே. அப்படி இருக்கும்போது இந்த இவங்களே என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படின்னு பாண்டியன் கோவப்படுறாரு. உடனே எங்கள் மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு மீனா வசமாக மாட்டிக்கிட்டா. மாமாவுக்கு பணத்தை வீண் பண்ணால் சுத்தமாக பிடிக்காது. அதுவும் மீனா எக்கச்சக்கமாக இன்றைக்கி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடணுன்ட்டு அவங்க பணத்தை நல்லா வீண் பண்ணியிருக்காங்க. மாடியில் போய் பார்க்கட்டும், மீனாவை நல்லா திட்டட்டும், அந்த மீனா என்னையா வெறுப்பேற்றுற மாதிரி நடந்துக்கிறாங்க, இன்றைக்கி மீனாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மயில் ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாடிக்கு போன பாண்டியன் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சிரித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் மீனா இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இம்புட்டு பணத்தை வீண் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் மீனா கிட்ட கேட்கலான்னு போகும்போது மீனா ரொம்ப சந்தோஷமாக இங்கே பாண்டியன் கிட்ட வந்து, மாமா எனக்கு பதவி உயர்வு கிடச்சிருக்கு மாமா, இதுக்கு காரணமே நீங்கள் தான். படித்த படிப்புக்கேற்ற வேலை எனக்கு கிடச்சிருந்தாலும் வேலைக்கு நீ போகலான்னு நீங்கள் எனக்கு சொல்ல போய் தானே நான் வேலைக்கு போய் இப்போ அதிகமான ஒரு பதவியும் எனக்கு கிடச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி இங்கே வந்த பாண்டியனுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்க பாண்டியனோட மனசே மாறிடுது. பாவம் இந்த மீனா பிள்ளை நம்மளை நம்பி தான் இந்த வீட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல ஒரு செய்தியை அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாத நிலமையில இருக்கும்போது இப்போ இந்த ட்ரீட்டெல்லாம் தேவைதானான்னு கேட்டால் மீனாவோட மனசு ரொம்ப வேதனைப்படும். அதனால் ஒரு நாள் தானே எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு போகட்டும், மீனா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்கவே வேண்டாம். மயிலு சொன்னதும் ஒரு வகையில் சரிதான். ஆனால் ஒரு நாள் வெளியில் வாங்கி சாப்பிட்டா என்ன, உடம்புக்கு ஏதாவது ஆக போதா என்ன? அதுவும் மீனா சந்தோஷமாக இருக்க போய் தானே எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கா, இதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நினச்ச பாண்டியன் மீனா, இதுக்கு மேலே மேலே நீ உயர்ந்துக்கிட்டே போகணும்ப்பா, அதை நாங்கள் பார்க்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம். உன்னால் நம்ம குடும்பத்துக்கு பேரும் புகழும் கிடைச்சா எங்களுக்கு அது பெருமையாக தானப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே பாண்டியன் அதெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்கி நிற்கிறாரு. பாத்தியா கோமதி, மீனாவுக்கு பொறுப்பே இல்லைன்னு நினச்சேன், ஆனால் பொறுப்பாக தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ மதிப்பு தரணுமோ அதே அளவு எனக்கும் மதிப்பு தரதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட மருமகள்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளையில் ராஜியும் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடச்சி நல்ல வேலைக்கு போயிட்டா அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது. ஒரு அப்பா அம்மாவாக இருந்து இவங்களுக்கு என்னுடைய துணை எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே மீனா பாண்டியனுக்காக வாங்கி வச்சிருந்த பிரியாணியெல்லாம் கொடுக்க இங்கே பாண்டியனும் இங்கே எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை எதிர்பார்க்காத மயில் மாடியில் நல்ல பெரிய பிரச்சனை நடக்கும் போல், அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாடிக்கு வந்து பார்க்க பாண்டியனும் எல்லார் கூடயும் ஒன்றா உட்காந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே மயில் என்னது மாமா கிட்ட வசமாக இந்த மீனாவை மாட்டி விடணும், மீனாவை நல்லா திட்டு வாங்க வைக்கணும், எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி அழ வைக்கணும்னு பார்த்தா இங்கே மாமாவும் மீனா வாங்கிட்டு வந்த அந்த சாப்பாடெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி மாமாவும் பிரியாணியை வாங்கி சாப்பிட்ருவாருன்னு தெரிஞ்சால் நான் எதுக்கு தயிர் சாதம் வாங்கி சாப்பிட போகிறேன்? வீட்டில் இருந்த தயிர் சாதத்தை சாப்பிடாம மீனா கூப்பிட்டப்பவே நான் பிரியாணியை வந்து சாப்பிட்ருப்பேனே. மீனாவை மாட்டி விடணும்னு பார்த்தா இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் மீனா பக்கம் இருக்காங்க. ஆனால் நான் மட்டும்தான், நான் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குது. மீனாவை மாட்டி விடவே முடியாது போல் அப்படின்னு பிரியாணியும் இல்லை, நான் வெறும் தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு போய் தூங்க போகிறேன். ஆனால் இவங்க எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக விதவிதமான சாப்பாடெல்லாம் நல்லா ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சந்தோஷமாக பேசி சிரிக்கிறாங்களே. என்னை மீனா கூப்பிட்டப்பவே போயிருந்தா நானும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் நான் தான் தேவையில்லாமல் மீனாவை மாட்டி விடணும்னு நினச்சிட்டு இப்போ தனியாக நிற்கிறேன். அவங்க எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாலாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்க மயிலுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் அரசி பாண்டியன் கிட்ட, அப்பா எங்கள் காலேஜில் பெரிய ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கிறாங்கப்பா, வீட்டில் உள்ள எல்லாரையுமே வர சொல்லியிருக்காங்க, நீங்களும் அம்மாவும் கண்டிப்பாக வரணும்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன், ஏப்பா அரசி, அதான் உன் அண்ணிங்க 3 பேரும் நல்லா படிச்சிருக்காங்களே, ஃபங்க்ஷனுக்கு பேசாமல் அவங்க 3 பேரையும் கூட்டிகிட்டு போப்பா, எனக்கு கடையில் வேலை இருக்கும், உங்கள் அம்மா அங்கே வந்து என்ன பண்ண போகிறா, நான் வந்தால் கூட உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வரலாம், பேசாமல் படித்த உன் 3 அண்ணிங்களையும் கூப்பிட்டு போ, அங்கே உனக்கும் அது பெருமையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, சரிப்பா மீனா அண்ணி, ராஜி அண்ணி, இங்கே மயில் அண்ணி 3 பேரையும் நான் என்னுடைய காலேஜுக்கு கூப்பிட்டு போகிறேன், நாளைக்கு அவங்கள கூப்பிட்டு போயிட்டு நானும் வரேன்ப்பா, ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு 2000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, படிப்புக்காக எம்பிட்டு செலவு வேணாலும் செய்வேன்ப்பா, ஆனால் வீண் செலவு மட்டும்தான் செய்ய மாட்டேன், சரியா, நீ நாளைக்கு காலேஜுக்கு போகும்போது என்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அடுத்த நாள் காலையில் மயில் எப்பயும் போல் அங்கே கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. மயிலுக்கு இங்கே கோமதி மேலெல்லாம் ரொம்ப கோவம். அத்தை ஒரு வாட்டி கூட வா மயில் நீ வந்து சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிடவே இல்லை, மீனா சொன்னதுக்கும் நான் போகலை, ஆனால் எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ என்னை மட்டும் தயிர் சாதம் சாப்பிட விட்டுட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி யார்கிட்டையும் பேசாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியன் மயிலை கூப்பிட்றாரு.
ஏன்பா மயிலு, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆமாம், என்ன விஷயம் மாமா, உங்களுக்கு ஏதாவது நான் உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம அரசி இருக்கால, அவள் காலேஜில் பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குதான், அதனால் அம்மா அப்பா வீட்டில் உள்ளவங்க வரலாம் போல், என்னையும் கோமதியவும் கூப்பிட்டதுப்பா. நான் எனக்கும் வேலை இருக்குது, கோமதிக்கு அம்புட்டு நேரம் அங்கே நிற்கவும் முடியாது, அது மட்டும் இல்லாமல் வயசாகுதுல்ல கோமதிக்கு, பேசாமல் நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க, அரசி கூட நீ மீனா ராஜினி எல்லாரும் ஒன்றா போயிட்டு வாங்கப்பா, படித்த பிள்ளைங்க போனால் கொஞ்சம் இங்கே அரசிக்கும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மயிலு ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னது, அரசியோட காலேஜுக்கு நான் போகணுமா? நானே படிக்காதவ, எனக்கே படிப்பு ஏறாது, இதில் காலேஜுக்குள்ளே போகிறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பயமாலாம் இருக்குது, அங்கே நிறைய படித்தவங்களாம் வருவாங்க, அவங்களுக்கு நான் எப்படி அங்கே வர முடியும்? மீனாவும் ராஜியும் போனாங்கன்னா ஏதோ நல்லாயிருக்கும், அதுவும் அவங்கெல்லாம் மேடையில் ஏறி பேசும்போது எனக்கு ஒன்றுமே புரியாதே, அதுவும் இங்கிலீஷ்லலாம் பேசுவாங்க, நான் அங்கே போய் என்ன பண்ணுறது, பேசாமல் போகலைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசனை பண்ண மயில், இல்லை மாமா எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை இருக்குது மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன், அதெல்லாம் இல்லைப்பா, நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க, அங்கே ராஜியும் மீனாவும் கிளம்பிட்டு இருக்காங்க, நீயும் கிளம்பு, அங்கே முதல்ல அரசி கூட நீங்கள் 3 பேரும் வரீங்கன்னு நான் சொல்லிட்டேன், 3 பேரும் ஒன்றா சேர்ந்து அரசி கூட அங்கே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். வேறு வழி இல்லாமல் மயிலும் அங்கே அரசியோட காலேஜுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் கிட்ட மயிலு சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் தங்கச்சியோட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு நான் போகலைங்க, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்ல, என்ன மயிலு எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்க, காலேஜுக்கெலாம் போக மாட்டேன்னு சொல்கிற, அது மட்டும் இல்லாமல் படித்தவங்களாம் அங்கே வருவாங்க, நீயும் போனேன்னா ரொம்ப மதிப்பாகவும் மரியாதையாகவும் இருக்கும்ல, எங்கள் அப்பாவே சொல்லிட்டாங்க, படித்த நீ எதுக்கு பயப்படணும், நீயும் போயிட்டு வா, அதான் மீனா ராஜின்னு எல்லாரும் வராங்கல்ல, அவங்க படித்த பிள்ளைங்க எப்படி தைரியமாக வராங்க, அப்புறம் நீயும் அவங்களுக்கு அதிகமாக படிச்சிருக்க, அவங்கள விட அதிகமாக படித்த நீ பயப்படலாமா, அவங்க கூட போயிட்டு வா மயிலு அப்படின்னு சொல்ல மயிலு ரொம்பவே பயந்துக்கிட்டு இவங்க அங்கே அரசி கூட கிளம்பி அங்கே காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே காலேஜுக்கு போனதுக்கப்புறமா அங்கே எல்லாருமே இங்கிலீஷில் பேசுகிறத பார்த்து மயிலு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னது இது, மீனா ராஜி எல்லாரும் சரளமாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க, வந்த எல்லார்கிட்டையும் தைரியமாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்கிட்ட யாராவது இங்கிலீஷில் கேள்வி கேட்டால் நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு மயிலு பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே அரசி ரொம்ப சந்தோஷமா, அண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், நீங்கள் 3 பேரும் வாங்கன்னு சொல்லி அரசி ரொம்ப சந்தோஷமாக மீனா ராஜி மயிலுன்னு எல்லாரையுமே அங்கே காலேஜ்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக அறிமுகப்படுத்துகிறாங்க. இங்கே அரசியோட ஃப்ரெண்ட்ஸும் மீனா கிட்ட ராஜி கிட்ட மயிலுக்கிட்டலாம் இங்கிலீஷ்லேயே பேசுகிறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் இங்கிலீஷ்லேயே பதில் சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நல்லா அவங்க சரளமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மீனா மயிலுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னது இது, என்கிட்ட ஏதோ அவங்க கேட்குறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே மீனா, என்ன மயிலக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க இங்கிலீஷில், நீங்கள் பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்கிறீங்க, நீங்கள் தான் எம்ஏ இங்கிலீஷ் ஆச்சே, எப்பயும் போல் பேசுங்க தைரியமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாம் ஆமாம் பேசுகிறேன் பேசுகிறேன், அவங்க எப்படி இருக்கீங்கன்னு தானே கேட்டாங்க, எனக்கு தெரியாத மீனா, நான் தான் எம்ஏ இங்கிலீஷ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஃபைன் ஃபைன் I am fine அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க எல்லாருமே மயிலுக்கிட்ட வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட இங்கே மயில் அவங்க பாட்டுக்கு நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே புரியல. இங்கிலீஷில் சாப்பிட கூப்பிட்ட உடனே மயிலுக்கு அது புரியாமல் அப்படியே நின்றுட்டுருக்க உடனே ராஜி, என்ன மயிலக்கா அவங்க ஏதோ இங்கிலீஷில் பேசுகிறாங்க, பதில் பேசாமல் நிற்கிறீங்க, அவங்க அவங்கள சாப்பிட கூப்பிடுறாங்க, நீங்கள் அதுக்கும் அமைதியாக நிற்கிறீங்க, உண்மையாகவே உங்களுக்கு அவங்க பேசுகிறது புரியலையா, இல்லை நீங்கள் பேச பிடிக்காமல் நிற்கிறீங்களா? நாம் நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்றதுனால மாமா அரசி கூட நம்மளை அனுப்பி வச்சுருக்காங்கன்னா அரசியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசும்போது நீங்களும் இங்கிலீஷில் 4 வார்த்தை நறுக்குன்னு நச்சுன்னு அழகாக பேசினா தானே அவங்களும் உங்களை பற்றி பெருமையாக நினைப்பாங்க. ஏற்கனவே அரசி எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக படிச்சிருக்கீங்கன்னு வேறு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற இங்கிலீஷெல்லாம் பார்த்தா உண்மையாகவே எனக்கே சந்தேகமாக இருக்குது, நீங்கள் எம்ஏ இங்கிலீஷ் தான் படிச்சிருக்கீங்களான்னு ரொம்ப சந்தேகம் வருதுக்கா அப்படின்னு சொல்ல மயில் பதறி போயிடுறாங்க. என்னது இது, அவங்க கேட்ட கேள்வி புரியாமல் நானே திரு திருன்னு முழிச்சிட்ருக்கேன், இதில் ராஜிக்கு வேற என் மேலே சந்தேகம் வந்துருச்சு போலயே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க மயில். இங்கே தங்க மயில் ரொம்பவே பயந்துக்கிட்டு அங்கே வந்தவங்க கிட்ட இங்கிலீஷில் பேச தடுமாறி தடுமாறி பயந்து போய் நிற்கிற எல்லாத்தையுமே மீனா கவனிக்கிறாங்க. மீனாக்கு நல்லாவே தெரியுது இந்த அக்கா சுத்தமாக படிக்கவே இல்லை போல. இங்கே மயிலோட அம்மா சொன்ன மாதிரி இவங்க உண்மையாகவே எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருந்தா கேட்குற கேள்விக்கு நல்லா அழகாக பதில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க முழிக்கிற மொழி சரியில்லை, கண்டிப்பாக இவங்க படிச்சிருக்க வாய்ப்பும் இல்லை அப்படின்னு நினச்ச மீனா அவங்களோட செயல் ஒவ்வொன்றையும் நல்லா கவனிச்சுட்டு நீங்கள் நேராகவே மயிலுக்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயிலக்கா, நீங்கள் படிக்கவே இல்லையா? உண்மையாகவே படிச்சிருக்கீங்களா? இல்லை நீங்கள் படிச்சதா உங்கள் அம்மா பொய் சொன்னாங்களா? உங்களால் முழுமையாக இங்கிலீஷை நல்லா பேச முடியலனாலும் ஓரளவாவது பேசணும்ல, அப்போ தானே படித்த படிப்புக்கு உங்களுக்கு ஏதோ அந்த படித்த படிப்புக்கேற்ற தகுதி இருக்குன்னாவது சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தாலும் இல்லை பயந்து போய் நிற்கிறத பார்த்தாலும் நீங்கள் படித்த மாதிரியே தெரியல. முன்ன பின்ன காலேஜ் பக்கம் போயிருக்கீங்களா? இல்லை காலேஜில் போய் உண்மையாகவே படிச்சிங்களா அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க வசமாக மாட்டிக்கிட்டேன். மறுபடியும் இந்த மீனா என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, நான் படிக்கலன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டா போல. இதுக்கு தான் சொன்னேன், இங்கே அரசி கூட இந்த காலேஜுக்கெலாம் போகலை, பேசாமல் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருந்துடுறேன்னு. என் சொல் பேச்சை யாரும் கேட்கல. யார் என்னை விட்டா ஏதோ மாமா கண்டிப்பாக போகணும்னு சொன்னதால் விருப்பப்படாமல் தான் இங்கே வந்தேன். இங்கே எல்லார்கிட்டேயும் இங்கிலீஷ் பேச தெரியாமல் தடுமாறி போய் தயங்கி தயங்கி நின்னதை பார்த்து மீனா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா, எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, இங்கிலீஷில் பேசவும் தெரியாது, புரிஞ்சிக்கவும் முடியாதுன்றதை. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கணும்னு ஒன்றுமே தெரியலையே, அதுவும் காலேஜ் பக்கம் போயிருக்கீங்களான்னு வேற கேட்டு அவமானப்படுத்துகிறாளே அப்படின்ற மாதிரி. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே அரசி கூட இந்த காலேஜில் இருந்தால் நான் படிக்காதவ, மேற்கொண்டு எனக்கு இங்கிலீஷில் பேசவும் தெரியாது, அவங்க பேசினா அதை புரிஞ்சிக்கவும் முடியாது அப்படின்னு மீனாவும் ராஜியும் கண்டுபிடிச்சிருவாங்க போலயே அப்படின்னு ரொம்ப பயத்தில் மீனாவும் ராஜியும் மாற்றி மாற்றி நீங்கள் உண்மையாகவே படிச்சிருக்கீங்களா, இப்படி பயப்படுறீங்களே, இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு மாற்றி மாற்றி கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் பயந்து போயிருக்காங்க மயில்.